ஐ ஆம் சாரி ஏசப்பா, நான் பிஷப்பாக கூடாதா? ஐ ஆம் சாரி ஏசப்பா, நான் போப்பாக கூடாதா? மதராக்க மட்டும் என்னை ஏன் வைத்தாய் ஏசப்பா? மதராக்க மட்டும் ஞானே வழி தந்தாய் ஏசப்பா. எப்படி ஆரம்பிப்போமா? இந்த மாதிரி பாட்டு நாங்களும் பாடவா? நாங்களும் பாட்டு எழுதலாம், இது மாதிரி பாடலாம். எதுக்கு தேவையில்லாமல் அவங்கவங்க மதத்தினுடைய விஷயங்களை அவங்கவங்க விஷயத்தை பெருமையாக அவங்கவங்க வைத்துக் கொள்ள வேண்டும். இது அந்த இசைவாணி. இந்த கோஷ்டிகளுக்கெல்லாம் இந்த கார்த்திகை மாதம் வரும்போது நாய்களுக்கு அரிப்பெடுக்க தொடங்கும். இதனால தான் கார்த்திகை மாதத்தில் விரதத்தை வச்சாங்க. கார்த்திகை மார்கழி மாதங்கள் சூடும் தணுப்பும் ஒரே போல செயல்படக்கூடிய மாதங்கள். இதனால் மனித உடம்புலையும் சரி, அத்தனை ஜீவராசிகளுடைய உடம்புலையும் சரி கொழுப்பு கூடும். அது தேவையில்லாத ஆசைகளுக்கு காரணமாகும். நாய்களை போன்றவை அந்த ஆசைகளை சாலைகளில் தீர்த்து கொள்ளும். மனிதன் அப்படி தவறாக போகக்கூடாது, அந்த ஆசை வயப்பட்டு மனிதன் கெட்டுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த மாசத்தை விரத மாசமாக வைத்தார்கள். சபரிமலைக்காக விரதம் இருந்து உடம்பை வருத்தி கஷ்டப்பட்டு மலையேறி போய் ஐயப்பனை காணக்கூடிய அந்த விரத வாழ்க்கை, அதிலே அவனுடைய உடம்புக்கும் மனதுக்கும் நன்மை கிடைக்கின்றது. உடம்பு ஆரோக்கியமாகின்றது, தேவையில்லாத கொழுப்புகள் எல்லாம் போகின்றது, மனதிலே நல்ல எண்ணங்கள் வருகின்றது. இதுதான் சபரிமலை ஐயப்பனுடைய தாத்பரியம். சபரிமலை ஐயப்பனை பார்ப்பதற்கு போவதற்கு பெண்களுக்கு ஒரு கட்டுப்பாடு உண்டு. பெண்கள் போகக்கூடாது என்று எங்குமே சொல்லவில்லை. உலகத்திலே எங்கெல்லாம் ஐயப்பன் கோவில்கள் உண்டோ அங்கெல்லாம் பெண்கள் போகலாம், எல்லா வயது பெண்களும் போகலாம். சபரிமலைக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு. அதற்கு தத்துவ ரீதியாக, தாந்திரிக ரீதியாக, மாந்திரிக ரீதியாக என்னெல்லாம் சொல்லலாம், எல்லாம் இருந்தாலும் சரி, அது ஒரு சமுதாயத்தினுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையிலே தலையிடுவதற்கு வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு உரிமை கிடையாது. இயேசுவை நீ விட்டு ஓடாதே என்று பாடக்கூடிய ஒரு கழுத்திலே சிலுவையை போட்ட ஒருத்திக்கு இவள் என்ன நாளை சபரிமலைக்கு போகவா நிற்கின்றாள்? இவள் சபரிமலைக்கு போவாளா? இல்லை வா உனக்கு அனுமதி தருகிறோம் என்று சொன்னால் இவள் போய்விடுவாளா? எல்லாம் இந்த மாதிரி சீசனில் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிளம்பி வந்து ஆட்டம் போட்டு பேர் வாங்குறதுக்காக வேண்டி. இதுக்கு உண்மையிலே கிறிஸ்தவ சகோதரர்கள் செய்ய வேண்டியது, இந்த மாதிரி கூட்டங்களை கண்டித்து வைக்க வேண்டும். நீங்கள் தான் கண்டிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இதற்கு நாங்கள் பதில் சொல்ல கிளம்பும்போது, நான் சமீபத்தில் ஒரு பதில் சொன்னதற்கு என்னுடைய குருநாதர், என்னுடைய வழிகாட்டி என்னிடம் சொன்னது, நீ இதற்கெல்லாம் எதற்கு பதில் சொல்ல போகின்றாய்? அவன் வேதங்களிலே மந்திரங்கள் எல்லாம் இயேசுவை சொல்லுகின்றது என்று அவன் சொன்னான் என்று சொன்னால், அவனுக்கு அங்கே பஞ்சம், பிச்சை எடுத்து நடக்கிறான், நாய் நக்கிற மாதிரி நக்க நடக்கின்றான். நீ எதுக்கு அதுக்கு பதில் கொடுக்க போகிறாய்? நீ பதில் கொடுக்கும் பொழுது, ஒரு நாய் குரைக்கும் பொழுது திரும்ப நாய் குரைக்கும் போல நாமும் குரைத்தோம் என்று சொன்னால் நமக்கு நாய்க்கும் வித்தியாசம் ஆகிவிடாது. ஆகவே அதை பாட்டு நாயை ஒன்று நாயை கல்லால் அடிக்கணும், இல்லை ஒதுங்கி போகணும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்யணும். அதை விட்டுட்டு நாய்க்கு சமமாக குரைக்கக்கூடாது அப்படி என்று என்னுடைய குருநாதர் சொன்னார். இதுதான் என்னுடைய சனாதன தர்மம். அவன் நம்மை எவ்வளவுதான் கிண்டல் அடித்தாலும் கேலி செய்தாலும் நாம் அதை எதற்கு சரி மீறி வந்து ரொம்ப கஷ்டம்னா மட்டும் சாத்வீகமாக பதில் கொடு, ரொம்ப காட்டமாக வேண்டாம் அப்படி என்னுடைய குரு சொல்லியிருக்கின்றார். ஆகவே நான் அதற்கு மேலே ஒன்றும் சொல்ல விரும்பவில்லை. தயவு செய்து கிறிஸ்தவ சகோதரர்கள், இஸ்லாம் சகோதரர்கள், உங்களுடைய நம்பிக்கையை ஆதரிப்பது போல எங்களுடைய சனாதன தர்மத்தினுடைய நம்பிக்கையை கெடுப்பது போல யாராவது பேசவோ இந்த மாதிரி பாடல்கள் பாடவோ வீடியோக்கள் போடவோ செய்தால் தயவு செய்து அதை அனுமதிக்காதீர்கள். இவர்களுக்கு இது நேரம் போக்கு, அவர்களுடைய யூடியூபில் வருமானம் வரும், பைபிளில் இருக்கக்கூடியது எல்லாம் உண்மை, பகவத்கீதை எல்லாம் பைபிளை தான் சொல்லுகின்றது, வேதங்கள் எல்லாம் பைபிளை தான் சொல்லுகின்றது, அப்படி இப்படி என்று சொன்னால், அவர்கள் சொன்னால் அறிவில்லாதவர்கள் அதை தேடி நடப்பார்கள். அங்கே இருக்கிற அதுதான் உண்மை, அவர்கள் சொன்னது உண்மை. அதை தேடி உண்மையிலே அதிலே வேதத்தில் என்ன சொல்லியிருக்கின்றது என்று பார்க்க முயல மாட்டார்கள். அவர்களுடைய புத்தி அவ்வளவுதான். அவர்கள் அதை உடனே நம்புவார்கள். அதை அந்த மாதிரி வீடியோக்களை திரும்ப திரும்ப பார்ப்பார்கள். இதை வைத்துக்கொண்டு பெருமை பேசிக்கொண்டு நடப்பார்கள், அவ்வளவுதான். ஆனால் இது திரும்ப விவாதிக்க வரும்பொழுது, இதற்கு பதில் சொல்ல என்று வரும்பொழுது சமுதாய சண்டைக்கு தான் அது இடமாகும். இந்த பாடக்கூடிய இசைவாணியோ, அவளை தூண்டிவிடக்கூடிய ரஞ்சித்தோ, அல்லது இவர்களுக்கு துணை இவர்களுடைய தாடிக்காரன் அந்த கிணாப்பன் கிழவனுடைய ஆட்களோ, இவங்கள் யாரும் வரமாட்டார்கள். நாம் சொந்தக்காரர்களாகவும் நண்பர்களாகவும் இருக்கக்கூடிய இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் தான் முறைத்து கொண்டு நிற்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரும். அமைதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். ஆகவே தயவு செய்து இந்த மாதிரி கிளம்பி வரக்கூடிய புற்றீசல்களை நிறுத்துவதற்கு முயல்வது நல்லது. தயவு செய்து கிறிஸ்தவ மேலாண்மைகள் எத்தனையோ CSI இருக்கின்றது, RC இருக்கின்றது, மலங்கரை இருக்கின்றது, பெந்தேகோஸ் இருக்கின்றது. இந்த அமைப்புகள் ஒன்றாக கிறிஸ்தவ பேரவை கூட்டமைப்பு என்றெல்லாம் இருக்கின்றீர்களே, தயவுசெய்து நீங்கள் இந்த மாதிரி உள்ள இது வரும்பொழுதுதான் வயலன்ஸ் ஆகின்றது. இவர்கள் இப்படி சொல்லும்பொழுதுதான் அவர்கள் அதில் வேதத்தில் மந்திரம் சொல்லுவது நீங்கள் சொல்லுவது அல்ல என்று பதில் சொல்ல வரும்பொழுதுதான் கிண்டலாகின்றது, கேலியாகின்றது, சண்டையாகின்றது, பிரச்சனையாகின்றது. ஆகவே யாரும் ஒன்றும் புடுங்க வேண்டாம். அவங்கவங்க மதத்தில் என்ன இருக்கோ, அவங்கவங்க புத்தகத்தில் என்ன இருக்கோ அதை வைத்துக்கொண்டு வாழ்வோம், அவங்கவங்க மதத்தை வளர்ப்போம் அப்படி என்று இந்த மதங்களுடைய தலைமைகள் தான் சொல்ல வேண்டும். அப்படி ஒரு அறிவிப்பு விடுங்கள். விட்டு அமைதியான வாழ்க்கையை பாரதத்திலே ஒரு அற்புதமான தேசத்திலே பிறந்திருக்கின்றீர்கள். இந்த பாரதத்திலே வாழக்கூடிய வாழ்க்கையை கெடுக்காதீர்கள். சந்தோஷமாக வாழ்வதற்கு நீங்களும் சந்தோஷமாக வாழ வேண்டும், நாங்களும் சந்தோஷமாக வேண்டும். நீங்களும் அமைதியாக வாழ வேண்டும், நாங்களும் அமைதியாக வாழ வேண்டும். இந்த பூமி பந்து எங்களுக்கு உரிமையானது, உங்களுக்கும் உரிமையானது. அதை அமைதியாக இயங்க விடுங்கள். தயவு செய்து இது மாதிரி உள்ள பிரிவினைவாதிகளுக்கு உற்சாகம் கொடுக்காதீர்கள். அவர்களுடைய பிரிவினை கருத்துக்களை நன்கு ஆராய்ந்து நீங்களே பதில் சொல்லுங்கள். இப்படி இருக்கின்றது என்று சொன்னால் அதாவது நாம் செய்திருக்கலாமே, அந்த மாதிரி ஏதாவது ஒரு கருத்தை நீங்களே ஆதாரம் கொடுத்து அதை முடித்து கொள்ளுங்கள். எங்களை பேச வைக்காதீங்கள். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.